Hello popkins நேயர்களே, இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்ட 4 எழுத்துக்களை வச்சு நாயகன், நாயகி, படம் மற்றும் பாடலை கண்டுபிடிங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கான முதல் குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில்.
வாழ வைக்கும் காதலுக்கு ஜெய், வாலிபத்தின் பாடலுக்கும் ஜெய்.
கண்கள் உன்னை தேடுதே.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில்.
முத்தமிழ் கவியே வருக, முக்கனி சுவையே வருக, முத்தமிழ் கவியே வருக, முக்கனி சுவை.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில்.
வசீகரா என் நெஞ்சினிக்க உன் பொன்மடியில் தூங்கினால் போதும் அதே கணம்.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில். அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம்.
சரியான பதில்.
அவள் உலக அழகியே, நெஞ்சில் விழுந்த அருவியே, அவள் உலக.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில்.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது. இங்கு சொல்லா.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க. சரியான பதில்.
அவளுக்கென அம்பாசமுத்திர ஐயர் ஓட்டல அல்வா மாதிரி தாழம்பூவன தள தள தளவென வந்தா வந்தா பாரு அவனுக்கென.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில். அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில்.
லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பையன் உன் மேலதான் லூசா சுத்துறான்.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில்.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்த்தது, சிறகை விரித்து பறப்போம், நம் உறவில் உலகை அளப்போம்.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். இதற்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சால் comment பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.